தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் 7ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் இத்தனை நாளாக கொங்கு மாவட்டங்களில் மழை இல்லை, அங்கங்கே மட்டும் மழை பெஞ்சிட்டு இருந்தது, ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருந்தது, உள் மாவட்டங்களையும் பெருசாக மழை இல்லை, சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சிட்டு இருந்தது. பல நண்பர்கள் வந்து ஒரு குறையாக சொல்லிகிட்டு இருந்தீங்க. அதுக்கு ஒரு தீர்வான ஒரு தகவலோடு தான் அந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் நாளை முதல் கொங்கு மாவட்டங்கள் மற்றும் வடக்கு உள் மாவட்டங்களில் மழை பெய்ய போகுது. அது எங்கெங்கே மழை பெய்யும், எவ்வளோ மழை பெய்யும் மற்றும் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக போகுது. அந்த குறைந்த காற்று சுழற்சியின் காரணமாக அடுத்த வாரம், அதாவது அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்ய போகுது. அதை பற்றியும் ஒரு விரிவான தகவலை பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் எதாவது இருந்தாலும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துருக்க ப்ரிசிபிடேஷன் மேப் வந்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் மழை மாதிரி படம். அதாவது அடுத்த 24 மணி நேரம் கிடையாது, நாளையிலிருந்து அதாவது 9ஆம் தேதி மழை பெய்யக்கூடிய இடங்கள். நாளையிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை தொடங்கி மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் தேதி பரவலாக பல்வேறு இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த வெப்பத்தில் தவிச்ச ஈரோடு, கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், அதேபோல் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த ஒரு இதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற 9ஆம் தேதி நாளை மறுநாள், அதாவது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு புதன், வியாழனுக்கு அன்று வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக நம்ம கொங்கு மண்டலங்களில் நல்ல ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த சில நாட்களாக வாட்டி வதைத்த வெப்பமானது வருகின்ற நாட்களில் குறைய போகுது. அதாவது நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வெப்பம் குறையும். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச வெப்பநிலை 42 தான் வந்திருக்கு. கடந்த சில நாட்களாக 43 வரைக்கும் போனது படிப்படியாக இப்போ வந்து குறைய தொடங்கியிருக்கு. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 41, அடுத்த நாள் 40 இப்படிங்கிற ஒரு வெப்பநிலையை வந்து பார்த்திங்கன்னா 39 டிகிரி வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு பல்வேறு இடங்களில். சில இடங்களில் மட்டும் 40 டிகிரி வரைக்கும் செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. பல்வேறு இடங்களில் வெப்பநிலை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழை தொடரும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. குறிப்பாக நம்ம உள் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்களில் நேற்று தருமபுரியில் அதிகபட்சமாக 4 சென்டிமீட்டரும் 4 சென்டிமீட்டர் மழை பெண்ணாகரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் 4 முதல் 6 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை கிடைச்சிருக்கு. அதே போல் நம்ம வேலூர் மாவட்டம் மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டம் உள்ளிட்ட இடங்களிலும் ஓரளவுக்கு பரவலாக மழை கிடைச்சிருக்கு. தயவுசெய்து கொங்கு மாவட்ட மக்களே, நாளையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை பெய்ய தொடங்கும். வருகின்ற 9ஆம் தேதி பெய்யக்கூடிய மழையினை கொஞ்சம் பயனுள்ளதாக பயன்படுத்தி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போதைக்கு கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடையாது. கடல் காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கிறதன் காரணமாக கடலோர மாவட்டங்களில் மழை கிடையாது. இந்த கடல் காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கிறதன் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இரவு நேரங்களிலும் வெப்பநிலையானது ஒரு 30 டிகிரி, 28, 29 டிகிரி வரைக்கும் இருக்குது. இதே உள் மாவட்டங்களில் நம்ம வேலூர் மாவட்டமாக இருக்கட்டும், சேலம் மாவட்டமாக இருக்கட்டும், அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 23, 22 டிகிரி. அதாவது பகல் நேரத்தில் தான் வெயில் அடித்தாலும் இரவு நேரங்களையாவது கொஞ்சம் வெப்பநிலை குறைஞ்சிருக்கு. ஆனால் கடலோர மாவட்டங்களில் இரவு நேரங்களிலும் வெப்பநிலையானது ஓரளவுக்கு அதிகமாகவே தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 2-3 நாட்களுக்கு தான் இது இப்போ வரைக்கும் நம்ம சொல்லிகிட்டு இருந்தது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம், அதாவது இந்த வார இறுதியில் குறிப்பாக சனி ஞாயிறு ஒரு 13ஆம் தேதி ஒட்டி நம்மளுடைய 14, 15 தேதிகளில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகுது. குறிப்பாக அந்த 12ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகரிக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி அடுத்த வாரம் உருவாக இருக்கிறது 12ஆம் தேதி ஒட்டி. அந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி தற்போது நகரக்கூடிய இடத்தை பொறுத்து மழை பெய்யக்கூடிய இடங்கள் அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக இந்த ஒரு நிகழ்வின் காரணமாக தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதாவது விருதுநகர், தென்காசி, அதேபோல் திருநெல்வேலி மற்றும் தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் நல்ல ஒரு மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இப்போ வரைக்கும் கணினி சார்ந்த கணிப்புகள் பார்க்கும்போது தமிழகத்தை ஒட்டி நகர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது ஒரு வலிமையான சுழற்சியாக இருக்காது. ஒரு வலிமை குறைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ இல்லை தாழ்வு பகுதியாகவோ தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு குறைவு. இந்த ஒரு நிகழ்வுனால குறைந்தது ஒரு 2-3 நாட்களுக்கு நல்ல மழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு பரவலாக பலத்த மழையும் கிடைக்கக்கூடும். கொங்கு மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலாக நல்ல மழை கிடைக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் உருவாகிறதுக்கு காலதாமதம் எடுத்துக்கிச்சுன்னா, ஒரு 2-3 நாட்கள் எடுத்துக்கிச்சுன்னா நம்ம தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களையும் மழை பெய்ய தொடங்கும். இந்த ஒரு நிகழ்வு பயணிக்கக்கூடிய இடத்துங்களை பொறுத்து மழை பெய்யக்கூடிய அளவுகள் அதிகரிக்கக்கூடும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வார இறுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது சொல்ல முடியும். இது வந்து எந்த திசையை நோக்கி நகரும், எங்கெங்கே மழை பெய்யும் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வீக்கெண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய நகர்வுகளை பொறுத்து சொல்ல முடியும், உருவாகக்கூடிய நாட்களை பொறுத்து சொல்ல முடியும். இந்த காலகட்டங்களில் நம்மளுடைய MG1 சொல்லக்கூடிய அதை பார்க்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு தேடியூர் இது எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்து இது ஒரு முடிவுக்கு வர முடியும். இந்த ஒரு நிகழ்வுனால எங்கெங்கே பயன்பெறுங்கிறது இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு நிகழ்வு உருவாகிறது உறுதி. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக வாட்டி வைத்த அந்த வெப்பம் அதனால இப்போ அக்னி நட்சத்திரம் மாதிரி தொடங்கியிருக்குனாங்க. அந்த ஒரு தாக்கமானது பெருசாக தமிழ்நாட்டுக்கு இருக்காது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. வாராந்திர வானிலை படிவங்கள்னு சொல்லும்போது 46 நாட்களுக்கான வானிலை படிவங்களை எடுத்து பார்க்கும்போது அடுத்த 46 நாட்களில் குறிப்பாக அடுத்த ஒரு வாரம் தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவும் பல்வேறு இடங்களில் இப்போ வரைக்கும் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் இன்றைக்கி 30% இடங்களில் மழை பெய்யுதுன்னா நாளைக்கு 70% இடங்களில் மழை பெய்யும் அப்படிங்கிற ஒரு கணினி சார்ந்த கணிப்புகளை பார்க்கும்போது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு தகவல் தெரிய வருகிறது. அதனால் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைக்கான ஒரு சிறந்த வாரமாக நம்ம அதை பார்க்கலாம். அதை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கணினி சார்ந்த கணிப்புகளை பார்ப்பீங்க.
அதாவது தமிழகம் மற்றும் கேரளா பகுதியில் பல்வேறு இடங்களில் இயல்பை விட அதிகமாக மழை பெய்யுங்கிறத இந்த ஒரு கணினி சார்ந்த கணிப்புகள் காண்பிக்கிறது. குறிப்பாக இது அடுத்த வாரத்திற்கான கணினி சார்ந்த கணிப்புகள். பார்ப்போம் இந்த வார இறுதியில் தமிழ்நாட்டில் அந்த அடுத்த வாரம் எங்கெங்கே எப்படி மழை பெய்ய போகிறது, எப்படி எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இந்த வார இறுதியில் ஒரு தெளிவான விளக்கங்கள் கிடைத்துவிடும். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் நல்ல மழை கிடைக்க போகுது. அதுவும் குறிப்பாக நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் வானிலை அறிக்கையில் நாளையிலேருந்து தொடர்ந்து சந்திப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ரேஞ்ச் ஃபோர்காஸ்டிங் தான். அடுத்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது, அடுத்த 2-3 நாட்கள் எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு தகவல் தான். 24 மணி நேரம் வானிலை அறிக்கையில் இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரிந்துவிடும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்வி அதனால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.